ஏ அர்ச்சனா ஒரு பிப்டி ருபீஸ் பண்ணி ரெண்டு நாள் கொடுத்துருவேன் ரெண்டு நாள் உன் பைக்கை பரவாயில்லையா என்ன சொல்லையா அதான் இது உன் சென்ட் ஆமால உனக்கு தான் போயிட்டேன் நானே வாழ்க்கையில ரொம்ப நந்து போயிருக்கேன் தயவு செஞ்சு நீ உயிர் வாங்காத போய் தொலை

ஹே இது இல்லைன்னா இன்னொன்று அதுக்கா இப்படி பார்த்துக்கலாம் விடு உனக்கு சொன்னால் புரியாது என்னால் யாருமே மதிக்க மாட்டாங்கல்ல ஹே நீ என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு இப்படி உடஞ்சி போய் உட்காந்துருக்க இங்கே பாரு வாழ்க்கையில் எப்போவுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்மளை போட்டு செய்யும் அதுக்கு இப்படி உட்காந்து எல்லாம் சரியாயிடுமா நீ இப்படி உட்காந்தனா ஒரு தண்ணியில் போட்ட கல்லாயிடுவேடா நீ என்றைக்குமே அப்படி ஆகக்கூடாது இங்கே பாரு நான் இருக்க வரைக்கும் உன்னை அப்படி ஆகவும் விட மாட்டேன் புரிஞ்சுதா நீ எப்போவுமே தண்ணி மாதிரி இருடா நீ எந்த ஷேப்புக்குள்ளே போட்டாலும் ஃபிட் ஆகணும் எவ்வளவு மோசமான வளைவு வந்தாலும் வளைஞ்சு ஓடணும் இங்கே பாரு நீ என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஜெர்சி பட நாணி மாதிரி விஐபி தனுஷ் மாதிரி அண்ணாமலை ரஜினி மாதிரி நான் நம்புகிறேன் நீயும் உன்னை நம்பணும் புரியுதா ரொம்ப தேங்க்ஸ் டீ நான் தண்ணினா அது மேல பெயிற மழையே நீ தான் பாரா உண்மையாவே பேசி உன் மனசை மாத்திட்டேன் போலே ஏன்டா கேட்ட உடனே அப்படி கூல் ஆகி நல்லாலனாலும் சுமார் அழகா கவிதை சொல்ற எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன்கிட்ட பேசினா அதெல்லாம் காணாம போயிடுது சரி சரி போதாம் ஹேய் என்ன உண்மையா பரவாயில்ல நல்லதா ஆயிச்சு வைக்கிறேன் இந்த புடி வேற மண்டைக்கு ஒரு கிளிப்பு போட சொன்னா போடுறியா நீ